வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். 6 அமைச்சர்கள் ஞாபகம் இருக்கா? இபிஎஸ் தலையில் இடியை இறக்கிய செங்கோட்டையன். வாங்க வீடியோவை முன்னாக்கின்றார். அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சியில் ஏற்பட்ட குழப்பங்கள் மற்றும் தனது கோரிக்கை நிறைவேற்றப்படாததால் எடப்பாடி பழனிசாமியுடன் இணைந்து பணியாற்ற இயலாது என செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருந்தார். அண்மையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் கட்சியினில் கலந்துரையாடிய அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் அதாவது 5ஆம் தேதியன்று செய்தியாளரிடம் வெளிப்படையாக பேசியிருந்தார். அதில் அட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறதா. இதன் தொடர்ச்சியாகத்தான் அவர் அலுவலகம் பரபரப்பாக காணப்பட்டது. அதாவது அவர் கூறியதாவது, தமது இல்லத்தில் அலுவலகம் வரும்போது தொண்டர்கள் எல்லாம் அலங்கரிக்கப்பட்ட பிரச்சார வாகனத்தில் பயணம் செய்தார். வழியெங்கும் கட்சி தொண்டர்கள் உற்சாகமாக அவரை வரவேற்றார்கள். கவனிக்கத்தக்க வகையில்தான் அவர் எந்த ஒரு வாகனம் அண்ணா, எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் புகைப்படங்கள் மட்டுமே அவர் பயன்படுத்தியதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது செங்கோட்டையன் அவர்கள் தமிழகம் முழுக்க செல்ல வேண்டிய பேட்டி இது. 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அதிமுக தொடங்கினார்கள் இந்த கட்சியை. 1977ஆம் ஆண்டு புரட்சித் தலைவரோடு நல்லாசி பொதுக்குழு நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட என்னை பொருளாளராக நியமித்த புரட்சித் தலைவர் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை எனக்கு கொடுத்து அழகு பார்த்தார். அதிமுக தலைவர்கள் புரட்சித் தலைவரின் செல்வாக்கு என்பது பேரறிஞர் அண்ணாவால் போர்க்கடியே தலைவராக இருந்தார் என்றும் கூறப்படலாம். அதாவது எவராலும் பாராட்டக்கூடிய தலைவராக அவர் விளங்கினார். 1977ஆம் ஆண்டில் கூட போட்டியிட எனக்கு அறிவுரை வழங்கினார். அப்போது என் பெயரை சொல்ல நிச்சயம் உனக்கு வெற்றி பெறுவாய் என்று கூறினார். அம்மா அவர்களின் சிறந்த ஆட்சியை தந்தார். இந்த நாடே திரும்பி பார்க்கும் அளவுக்கு சிறந்த ஆளுமை மிக்க முதலமைச்சராக பவனி வந்தவர்தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆவார். மேலும் அவரது மறைவுக்கு பிறகு அதிமுக ஏற்பட்ட பல்வேறு குழப்பங்களும் ஏற்பட்டது. தன்னை விமர்சித்தவர்களை அரவணைத்தவர்தான் ஜெயலலிதா. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எனக்கு 2 வாய்ப்புகள் கிடைத்தது. அதிமுக உடைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே நான் பல்வேறு ஞாபகங்களை செய்துள்ளேன். அதாவது தனது கோரிக்கைகளை பரிசீலித்தால் மட்டுமே இனி எடப்பாடி பழனிசாமி உடன் பரப்புரைகளை பங்கேற்பேன். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களெல்லாம் கண்டிப்பாக கட்சியில் மீண்டும் சேர்க்க வேண்டும். சேர்த்தால் மட்டுமே கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னேன். ஆனால் அதை ஏற்கவில்லை. 6 அமைச்சர்கள் சென்று பிரிந்து போனவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தினோம். அதையும் இதையும் கேட்காமல் அவர் தயாராக இல்லை என அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை சுமத்தி பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, 10 நாள் கெடு ஒன்றை வைத்துள்ளாரா? 10 நாட்களுக்குள் நான் சொன்ன விஷயத்தில் அவர் எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்கவில்லை என்றால் நாங்களே உரிமை மீட்பு குழுவை மறுபடியும் மீண்டும் நாங்களே இணைப்போம் என்று செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.